வணக்கம் நண்பா, இது உங்கள் ஃபிஷிங் சேனல். கடலில் நமக்கு தேவையான பெரிய மீன் பிடிக்க இரையை போட்டால் இந்த ஒட்டி மீன் மொத்த இரையுமே காலி பண்ணிருச்சு. அதனால் கடுப்பான நம்ம தாத்தா அதெல்லாம் பிடிச்சி காலி பண்ணணும்னு சொல்லி முடிவெடுத்துட்டார். அதுக்காக போட்டில் குழம்புக்கு வெட்டின சூற மீனோட குடலை எல்லாம் எடுத்து அதை பிடிச்சே தீரன் பண்ணி பிடிச்சிட்டு இருக்கார். இது போட்டோட அடியில் எங்கே போனாலும் ஒட்டிட்டு கூடயே வருது. அதான் பெரிய பிரச்சனை. இந்த மீனை ஏன் ஒட்டி மீன்னு சொல்கிறோன்னு இப்போ பாருங்க. இப்படி தான் பெரிய மீனையும் ஒட்டிட்டு அதுங்க கூடயே போய் அதுங்க சாப்பிட்ற சின்ன மீனை இதுவும் சாப்பிட்டு வாழுதுங்க. எல்லாமே பிடிச்சி காலி பண்ணிட்டோம்.